நெல்லுக்கு தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த வாய்க்காலை பாருங்க, தேவையில்லாத செடி கொடி எல்லாமே இந்த வாய்க்கால் ஃபுல்லாகவே பரவி இருக்கு. அதே மாதிரி இந்த நெல் வயலை சுற்றி உள்ள இந்த வரப்பை பாருங்க. இந்த வரப்பு ஃபுல்லாகவுமே தேவையில்லாத செடி கொடி தான் மண்டி போய் கிடக்கு. இந்த வரப்பை நீங்கள் சுத்தம் பண்ணாததுனாலையும் வாய்க்காலை சுத்தம் பண்ணாததுனாலையும் நமக்கு முக்கியமாக ரெண்டு பிரச்சனை பெருசாக ஏற்படும். ஸோ இந்த வீடியோவில் வாய்க்காலையும் வரப்பையும் சுத்தம் பண்ணாததுனால நமக்கு என்ன பிரச்சனை வரும், அந்த வாய்க்காலையும் வரப்பையும் சுத்தம் பண்ணுனா நமக்கு என்ன பயன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது விதைக்கிறதுக்கு முன்னாடியும் நடவு நடுறதுக்கு முன்னாடியும் வயலில் உள்ள 4 வரப்புலையுமே பார்த்தீங்க அப்படின்னா வரப்பு வெட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஊரில் அண்டை வெட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வரப்பு வெட்டுறது இல்லை அப்படின்னா அண்டை வெட்டுறது, இதை நம்ம பண்ணுறதுனால நமக்கு ரெண்டு மறைமுக பயன்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற பிரச்சனை என்ன அப்படின்னா களைகளோட பரவல். களைகள் பரவுறதை இந்த வாய்க்காலும் அதே மாதிரி இந்த வரப்புகளும் நமக்கு ஊக்குவிக்குது. எப்படி அப்படின்னா, இப்போ அந்த வாய்க்காலில் இருக்கிற அந்த செடி கொடிகளோட விதைகள், அதுக்கப்புறம் அதோட கிழங்கு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த தண்ணியோட தண்ணியை அடிச்சுட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வரப்பை சுற்றி உள்ள தேவையில்லாத செடி கொடி இதோட விதைகளும் நம்ம வயலுக்குள்ளே விழுந்து களைகளை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி களைகள் பரவுறதை இந்த வாய்க்காலும் வரப்பும் ஊக்குவிக்குது. ஸோ இப்போ நம்ம அண்டை வெட்டுறது மூலமாக இந்த அதே மாதிரி இந்த வாய்க்காலையும் வந்து சுத்தம் பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து இந்த களைகள் பரவுறது அப்படிங்கிறத வந்து நம்ம தடுக்க முடியும். இப்போ நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட நம்ம பார்த்துருப்போம், களைகளை கட்டுப்படுத்த ஒரு 6 இயற்கை வழிமுறைகள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவில் கூட சொல்லியிருப்போம், களைகளை தடுக்கணும் அப்படின்னா களைகள் பரவுறதை முதல்ல தடுக்கணும். ஸோ இப்போ இந்த வாய்க்காலையும் இந்த வரப்புகளையும் நம்ம சுத்தம் பண்ணுறது மூலமாக களைகள் பரவுறதை நம்ம தடுக்கிறோம். நம்ம களையை தடுக்கலை, களைகள் பரவுறதையே தடுக்கிறோம். ஸோ அதனால் களைகளோட ஆதிக்கம் அப்படிங்கிறது வயல்களில் வந்து குறைய ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த வரப்பு வெட்டுறது மூலமாக. இப்போ ரெண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னா, பூச்சிகள் பரவுறதுக்கு இந்த வயலை சுற்றி உள்ள செடிகள் எல்லாமே ஒரு ஹோஸ்ட் பிளான்ட்டாக செயல்படுது. இப்போ நம்ம குருத்து பூச்சியை ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துப்போம். இப்போ குருத்து பூச்சி என்ன பண்ணுது, நெல்லோட நுனியில் போய் உட்காருது, முட்டையை போடுது. அந்த முட்டை வந்து புழுவாக மாறுது, உள்ளே போயிட்டு தண்டை கடிக்க ஆரம்பிக்குது, மகசூல் குறைய ஆரம்பிக்குது. ஸோ அப்போ அந்த குருத்து பூச்சி உட்கார்றதுக்கு முதல்ல ஒரு ஹோஸ்ட் பிளான்ட் அப்படிங்கிறது ஒன்று தேவைப்படுது. அதாவது அது இனப்பெருக்கம் செய்கிறதுக்கு ஒரு தாவரத்தை தேடிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி ஒரு தாவரத்துக்கு நெல் அது வந்து தேர்ந்தெடுக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு ஹோஸ்ட் பிளான்ட் இருந்திருக்கும்ல, அது எது இதாக இருந்திருக்கும் அப்படின்னா இந்த வரப்பை சுற்றி உள்ள இந்த புல் வகையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இதை தான் இது வந்து ஃபஸ்ட்டு ஹோஸ்ட் பிளான்ட்டாக எடுத்துக்குது. ஸோ இது மூலமாக இலை சுருட்டு புழு, அதுக்கப்புறம் குருத்து பூச்சி, இது எல்லாம் பரவுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஸோ இப்போ இந்த வரப்பை நீங்கள் வெட்டுறதுனால இந்த பூச்சிகளோட முட்டைகளையும் இந்த பூச்சிகளையுமே நீங்கள் வந்து அழிக்க ஆரம்பிக்கிறீங்க. ஸோ இதனால் பூச்சி பரவுறது அப்படிங்கிறது இங்கே வந்து குறைய ஆரம்பிக்கிறது. ஸோ அப்போ நீங்கள் இந்த வரப்பை வெட்டுறதுனாலையும் இந்த வாய்க்கால்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறதுனால நமக்கு வந்து இந்த பூச்சிகளோட தாக்கம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். இப்போ இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் வரப்பை வெட்டணும். வரப்பை வெட்டணும் அப்படின்னா நல்லா வெட்டி அதை வந்து வரப்போட வரப்பாக அப்படியே வச்சு மண்ணை வச்சு பூசிடணும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு களைகள் பரவுறது கொஞ்சமாச்சும் தடுக்க முடியும். இப்போ நான் திருவண்ணாமலைக்கு ஒரு ஃபீல்டு விசிட் போயிருந்தேன். ஸோ அங்கே வந்து ஒரு விவசாயி சொன்னாப்புல, சார் வரப்பெல்லாம் வெட்ட மாட்டிங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, வரப்பெல்லாம் வெட்டினாங்க சார், வரப்பை வெட்டி என்ன பண்ணுவாங்கன்னா அதை வெட்டி வயலுக்குள்ளே தூக்கி வீசிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எதுக்காக வெட்டணும்? ஸோ வரப்பு வெட்டினா இந்த மாதிரி வெட்டுங்க, இல்லை அப்படின்னா இப்போ இதுக்குன்னே சில மெஷினரிஸ்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. டிராக்டருக்கு பின்னாடி நீங்கள் மாட்டிட்டு இதை வந்து நீங்கள் வயலை சுற்றி ஓட்டினீங்க அப்படின்னா இதுவே அப்படியே பூசி மொழிக்கிட்டு போகிற மாதிரி மிஷின்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ அதை யூஸ் பண்ணி கூட வரப்பை வந்து நீங்கள் வெட்டிக்கலாம். அது இன்னும் தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு பெரிய அளவில் பரவலாக வரலை. ஸோ அது கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளில் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோ மூலமாக வரப்பை வெட்டாததுனால என்ன பிரச்சனை வரும், வரப்பை வெட்டினா நமக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன தகவல் உங்களுக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.